சார். சைட் பாருங்கள், இது பதினஞ்சு ஏக்கர் சார் இது. ஓகேங்களா? பதினஞ்சு ஏக்கரு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தாண்டு இந்த பனை மரத்தை இருந்தீங்களா, இங்கேருந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் சார். ஆயிரம் அடி க குறையாமல் இருக்கும். ஆயிரம் அடி லாங் ஃப்ரண்டேஜ். இங்கேருந்து ஸ்டேட் பை பஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு ஒரு ஐநூறு மீட்டரில் இங்கேருந்து பஸ் போகிற route state by bus sir. ஓகேங்களா? மொத்தம் பதினஞ்சு ஏக்கரு புஞ்ச லேண்டு. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டோட விலை எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம டிடிசிபிலாம் பண்ணுறதா இருந்தால் அவங்களுக்கு கரெக்டாக இந்த சைட்டு செட் ஆகும் சார். ஏன்னா தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. உத்திரமேரூர்லேருந்து சரியாக இது ஒரு ஆறாவது கிலோமீட்டர் சார். ஓகேங்களா? மானாமதியிலேருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு இந்த சைட் சார். உத்திரமேரூருக்கும் மானாமதிக்கும் சென்டராக இருக்குது சார். நம்மளுக்கு மேலே எதுவும் ஹை டென்ஷன் லைன்லாம் எதுவும் போகலை. அந்த ஹை டென்ஷன் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சைட்டுக்கு பேக் சைடில் தான் வருது, நம்ம சைட்டில் வரல சார். பதினஞ்சு ஏக்கரு ஒரே பாக்ஸாக ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜோடு இருக்குது. எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க சார். லேஅவுட் பர்பஸுக்கு கரெக்டாக இருக்கும் சார். ஏன்னா ப ஹெவி பட்ஜெட்டுன்றதுனால. ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க சார். பேசலாம் சார். சைட் சம்மந்தமாக வேறு எதனா டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்கள். Thank you.